வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அம்பாறை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் அலுவலகத்தை அகற்றுமாறு அழுத்தம். நாளை எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த உறவுகள் தீர்மானம். வவுனியா உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி அதிகாரத்தை நிறுவ தமிழ் தேசிய கட்சிகள் இணக்கம். சஜித் அணி வசமாகும் வெங்கல செட்டிக்குள பிரதேச சபை அதிகாரம். திருகோணமலை மாவட்ட உள்ளூராட்சி சபை அதிகாரம். தமது கூட்டணியை தீர்மானிக்கும் சக்தி என்கின்றார் அடைக்கலநாதன். தமிழர் தாயக கடற்பரப்புகளில் பலத்த காற்று வீசும் என எச்சரிக்கை. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பலத்த மழை பெய்யும் எனவும் எதிர்வு கூறல். திருச்செந்தூரில் தமிழில் குடமுழுக்கு செய்ய வலியுறுத்தல். இணங்காவிடின் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என சீமான் எச்சரிக்கை. உக்ரைனின் 1000க்கும் அதிகமான உடலங்களை கையளித்த ரஷ்யா. மொஸ்கோவுக்கு தடைகளை வலுப்படுத்த கோரிக்கை.
இனி விரிவான செய்திகள். அம்பாறை தம்புலுவில் மத்திய சந்தை பகுதியில் இயங்கி வருகின்ற அம்பாறை மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் அலுவலகத்தை உடனடியாக அகற்றுமாறு அதன் தலைவிக்கு மாநகர சபை தவிசாளரால் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்க தலைவி ஜோகராசா கலாரஞ்சினி தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைய தினம் காலை அம்பாறையில் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் சார்பாக கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டார்.
தம்புலுவல் மத்திய சந்தை எல்லைக்கு உட்பட்ட பிரதேசத்திலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு 7-8 வருடங்களுக்கு மேலாக அந்த இடத்திலே அந்த அலுவலகம் அமையப்பெற்று பல போராட்டங்களையும் பேரணிகளையும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் அங்கே நடாத்தி கொண்டிருக்கின்றன. தற்போது இந்த தேர்தலின் ஊடாக பிரதேசபை தவிசாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற சசிகுமார் என்பவர் அதுக்கு தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். அந்த இடத்திலே போராட்டங்களோ பேரணிகளோ நடத்தப்படக்கூடாதென்றும் அந்த கட்டிட அலுவலகத்தை விட வேண்டும் என்று கோரியும் அங்கே ஒரு அறிவித்தல் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதை அறிந்த எமது அம்பாறை மாவட்ட தலைவி தம்பிராசா செல்வராணி பிரதேச சபைக்கு ஊடாக ஒரு கடிதத்தை எழுதி அதை அந்த அவர்கள் ஒட்டப்பட்டிருந்த அந்த தகவலை எடுக்குமாறும், நாங்கள் அந்த இடத்திலே பல வருடங்களாக எங்களுடைய உறவுகளை தேடி அங்கே கண்ணீரோடு எங்களுக்கான நீதியை பெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நீங்கள் இப்படியான தடை உத்தரவுகளை பிறப்பித்தது தவறு என அவர் அங்கே சுட்டிக்காட்டி கடிதம் மூலம் அனுப்பியிருக்கின்றார். ஆனால் அந்த கடிதத்துக்கு அவர் எதுவித அறிவித்தலும் அல்லாட்டால் அதுக்கு ஏற்ற நடவடிக்கையுமோ அவரால் எடுக்கப்படவில்லை. ஆகவே அவர் பின்பு மனித உரிமை ஆணையகத்திலே தன்னுடைய அந்த அறிவித்தலை கோரிக்கையை விடுத்திருக்கின்றார் தம்பிராசா செல்வராணி. இருந்தும் இதுவரைக்கும் அந்த இது எடுக்கப்படாமலும் அந்த அலுவலகத்திலே தொடர்ந்தும் நாங்கள் எங்களுடைய உறவுகளை தேடுவதற்கான அந்த பணியை தொடர முடியாமலும் இருக்கின்ற போது அங்கே நாளைய தினம் 15ஆம் தேதி 16ஆம் தேதி அந்த போராட்டத்தினை பெருமளவு மக்கள் ஒன்று கூடி எங்களுடைய அமைப்பு ரீதியாக அந்த போராட்டத்தினை நடாத்த இருக்கின்றார்.
வவுனியாவில் உள்ள 4 உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கிடையில் பொது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. வெங்கல செட்டிக்குளம் பிரதேச சபையின் தவிசாளர் பதவியை ஐக்கிய மக்கள் சக்திக்கு வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் வவுனியா அலுவலகமான தாயகத்தில் தமிழ் தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள் பங்கு பற்றிய விசேட கூட்டம் இன்று காலை இடம்பெற்றது. தமிழரசுக் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணி கட்சியான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ஜனநாயக தேசிய கூட்டணி ஆகியவற்றின் பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் பொது நோக்கம் ஒன்றை அடிப்படையாக கொண்டு வவுனியாவில் உள்ள 4 சபைகளிலும் இணைந்து ஒரு நிர்வாகத்தை உருவாக்குவதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அந்த வகையில் வவுனியா மாநகர சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு மாநகர நகரபிதா பதவியும், பிரதி நகரபிதா பதவி ஜனநாயக தேசிய கூட்டணிக்கு முதல் 2 வருடங்களுக்கும் அடுத்த 2 வருடங்களுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையில் தவிசாளர் பதவி தமிழரசுக் கட்சிக்கும் உப தவிசாளர் பதவி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. உப தவிசாளர் பதவியை 2 வருடங்களுக்கு பகிர்வது தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பதெனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கு பிரதேச சபையில் தமிழரசுக் கட்சிக்கு தவிசாளர் பதவியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கு உப தவிசாளர் பதவியும் ஒதுக்கப்பட்டுள்ளன. வெங்கல செட்டிக்குளம் பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தவிசாளர் பதவியையும் தமிழரசுக் கட்சிக்கு உப தவிசாளர் பதவியையும் வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ப. சத்தியலிங்கம், ரிஷாட் பதியுதீன், முத்து முகமது, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பில் ஸ்ரீ டெலோ கட்சியின் செயலாளர் ப. உதயராசா, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சே. மயூரன், ஜனநாயக போராளிகள் கட்சி சார்பாக க. துளசி உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழர் ஆட்சி அமைக்கக்கூடிய பகுதிகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணையாமல் ஆட்சி அமைக்க முடியாத நிலை இன்று திருகோணமலை மாவட்டத்தில் காணப்படுவதாக அதன் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஏனைய தரப்புகளுடன் கலந்துரையாடி ஆட்சி அமைப்பது தொடர்பாக இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
திருகோணமலையிலே ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் சம்பந்தமாக ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு அல்லாத நிலையிலே எந்த சபைகளிலும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழலை திருகோணமலை இன்றைக்கு கண்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் தமிழரசு கட்சியிடம் வைத்திருந்தாலும் கூட இன்னும் சரியான முடிவுகள் வராத பட்சத்திலே தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குதாசண்ணன் அவர்கள் என்னோடு பலமுறை தொடர்பு கொண்டு பேசுவதற்கு முனைகின்ற போது எங்களுடைய கட்சியினுடைய முடிவை நான் செயல்படுத்தாமல் அதை நாங்கள் கூடி முடிவெடுக்காமல் அவர்களிடம் எந்த கருத்தை சொல்லுகின்ற நிலையிலே அவரோடு நான் தொடர்பு கொள்ளவில்லை. ஆனால் இன்றைக்கு இறுதி முடிவை நாங்கள் திருகோணமலையிலே எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு முடிவெடுக்கும். அந்த அடிப்படையிலே என்ன முடிவு என்பதை தமிழரசு கட்சியிடம் நாங்கள் அறிவிப்போம். ஆகவே எங்களை பொறுத்தமட்டிலே திருகோணமலையிலே ஒரு ஆழமான காலூன்றுகின்ற ஒரு சூழலை எங்களுடைய மக்கள் தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய பலத்தை நாங்கள் ஆட்சி அமைக்கின்ற தமிழர்கள் ஆளக்கூடிய வல்லமையோடு இருக்கிற சூழல் எந்த காலத்திலும் பறிபோகக்கூடாது என்பதிலே நாங்கள் நிதானமாக இருக்கிறோம்.
இதேவேளை Sri Lanka தொழிலாளர் கட்சியின் வன்னி மாவட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு இன்று இடம்பெற்றது. கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான காதர் மஸ்தான் தலைமையில் வவுனியா குருமன்காட்டு பகுதியில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது.
Sri Lanka தொழிலாளர் கட்சி சார்பாக கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் போட்டியிட்ட 26 உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருந்தனர். இந்த உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் இன்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டதுடன் இந்த நிகழ்வில் கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
Sri Lanka வின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தயா கமவேக்கு சொந்தமான 3 நிறுவனங்களை பகிரங்கமாக ஏலம் விடுமாறு கொழும்பு வணிக உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த ஏலம் எதிர்வரும் ஜூலை 2ஆம் தேதி காலை 10 மணிக்கு நடைபெறும் என கொழும்பு வணிக உயர் நீதிமன்றத்தின் பதிவாளர் தெரிவித்துள்ளார். People's Leasing and Finance PLC என்ற குத்தகை நிறுவனத்திற்கு செலுத்த வேண்டிய 104 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை அறவிடும் வகையில் இந்த 3 நிறுவனங்களையும் ஏலம் விட முடிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழர் தாயகத்தில் கடற்பகுதிகளில் பலத்த காற்று வீசுவதுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த நிலையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான எச்சரிக்கையும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வருவதால் புத்தளம் முதல் மன்னார் மற்றும் காங்கேசன்துறை வழியாக முல்லைத்தீவு வரையிலான கடற்கரையோர கடல் பகுதிகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் sri lanka கடற்படை மற்றும் கடற்தொழிலாளர் சமூகங்கள் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த கடற்பகுதிகளுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்படும் எதிர்வு கூறல் முன்னறிவிப்புகள் தொடர்பாக sri lanka கடற்படை மற்றும் கடற்தொழிலாளர் சமூகங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் கனமழை பெய்வதற்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை நாளை காலை 8 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் நிலவும் மழையுடனான வானிலை தொடரும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் பிரகாரம் மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
நிலையான சமாதானத்திற்கான மத நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பும் நோக்குடனான பாத யாத்திரை இன்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமாகியுள்ளது. தேசிய இளைஞர்கள் சேவை மன்றத்தினரின் ஏற்பாட்டில் தொண்டமனாறு செல்வச்சன்னதியான் ஆலயத்திலிருந்து இன்று காலை 9 மணிக்கு ஆரம்பமான இந்த யாத்திரை கதிர்காம முருகன் ஆலயத்தை சென்றடையவுள்ளது.
விசேட பூசை வழிபாடுகளைத் தொடர்ந்து ஆரம்பமான பாத யாத்திரை சன்னதியான் ஆச்சிரமத்தை சென்றடைந்தது. ஆச்சிரம உபசரிப்புகள் மற்றும் உதவிகளுடன் கருத்துரைகள் இடம்பெற்றதைத் தொடர்ந்து பாத யாத்திரை ஆரம்பமானது. இந்த பாத யாத்திரையில் யாழ்ப்பாணத்திலிருந்து 5 இளைஞர்கள் இணைந்துள்ளனர். தொடர்ந்து பயணிக்கும் இந்த பாத யாத்திரையில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் 5 இளைஞர்கள் இணைந்து செல்லவுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட இளைஞர்கள் சேவை மன்ற பணிப்பாளர் வினோதினி ஸ்ரீமோகன் தலைமையில் ஆரம்பமான நிகழ்வுகளில் வடக்கு மாகாண இளைஞர்கள் சேவை மன்ற பணிப்பாளர் ஜெமினி சந்திரசேகர் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு யாத்திரைகளை வழியனுப்பி வைத்தார்.
திருச்செந்தூரில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடக்காவிடில் ஆலயத்தை சுற்றி முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் 7ஆம் திகதி ஆலயத்தின் குடமுழுக்கு இடம்பெறவுள்ள நிலையில் திருச்செந்தூரில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு அடிப்படை உரிமை, ஒரு தேசினத்தின் மகன் மகளுடைய அடிப்படை உரிமை அவனுடைய மொழி. அதை இழக்க முடியாது.
மொழியை இழந்தால் என் இனத்தை இழப்பேன், இனத்தை இழந்தால் நிலத்தை இழப்பேன், நிலத்தை இழந்தால் என் பலத்தை இழப்பேன், பலத்தை இழந்தால் நான் அழிவேன். இந்த உலகெங்கிலும் இருக்கிற வரலாற்று உண்மையை உணர்ந்து தெளிந்த பிள்ளைகள் நிமிர்கிறோம் நாங்கள் தமிழர்கள் என்று. இப்ப எனக்கு ஒரு வழிதான் இருக்கு. நீ தமிழ்ல குடமுழுக்கு செய்யல, தமிழ்ல ஓதல, மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான். இன்னைக்கு கூடி ஒரு முன்னோட்டம் காட்டியிருக்கேன். அதே 7ஆம் தேதி மொத்த பேரும் திரண்டு வந்து என்ன பண்ணுவேன்னு பொறுமையாரு. முருகன் கோயிலை சுற்றி முற்றுகையிடுவேன். ஒரு கோட்டை பேரரணாக மக்கள் கோட்டையை, மாபெரும் மான தமிழ் மக்கள் கோட்டையை கட்டுவேன். எங்களில் பல நூற்றுக்கணக்கான ஓதுவார்களை, மறையோதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன். எங்க ஐயா சொல்றாங்களே எங்க கிட்ட ஆள் இருக்குன்னு, இருக்கு. வர வச்ச இதே மாதிரி ஒரு பெரும் முருகனை நிறுத்தி நாங்க நன்னீர் ஆட்டி போடா மந்திரத்தை போடும். எல்லாம் என் பிள்ளைய ஆடுறவன் ஆடலாம், காவடி தூக்குறவன் தூக்கலாம், வேல் குத்தி ஆடுறவன் ஆடலாம், ஆடுவோம்டா, வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம். எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பார்த்துருவோம். முருகா நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா? உன் பேரன் கூட இந்த திருட்டு திராவிட பயில கூட்டத்தில் கூட்டணி வைக்கிறியா? நீ யாரு கூட நிக்க போற? உன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு? உன் ஓட்டு யாருக்கு? எனக்கு சொல்லு. யாருக்குன்னு சொல்லு. இனி சொல்லு. உன் வாக்கு யாருக்குன்னு சொல்லு, அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன். நீ சொல்லு, முதல்ல சொல்லு. இப்ப பனை ஏற போறேன்றா, ஜல்லிக்கட்டுக்கு போறானே, பனை ஏறு, நாளைக்கு ஆடு மாடு மேய்க்க போறேன், எனக்கு வழி இல்லை. என் தம்பி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், ஒரு தடவை கடலுக்கு போவான்னு. நான் போவேன், ராத்திரியில் அவனோட போவேன். தம்பி, அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுங்கிறார் எங்க தலைவர். ஏய் நீ, ஏ சீமான், நீ பனைமரம் ஏறுவியா? ஏண்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேட்கிற? ஏடா கொடுமையா இருக்கு. ஒரு கிராமத்து மகன் ஒரு மனிதன் என்றால், கிராமத்தான் என்றால் மரம் ஏற தெரியணும், நீச்சல் தெரியணும், சிலம்பம் தெரியணும். இது மூணு என்ன அடிப்படை தகுதி, பேசிக் குவாலிஃபிகேஷன். எப்படி அடிப்படை தகுதி? இது மூணும் தெரியாம ஏடா சிவகங்கையில இருந்து வண்டி ஏறி வந்திருப்பேன். வாவா நாளைக்கு எப்படி ஏறேன்னு பாரு.
ரஷ்யாவுடனான கைதிகள் பரிமாற்றத்தின் கீழ் 1000த்திற்கும் அதிகமான உக்ரேனிய படையினரின் உடலங்கள் கையளிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ரஷ்யாவிற்கு எதிராக தடைகளை விதிக்குமாறு உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலான்ஸ்கி அழைப்பு விடுத்துள்ளார்.
துருக்கியின் ஸ்தான்புல்லில் இந்த மாத ஆரம்பத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் இரு தரப்பினரும் சிறை பிடிக்கப்பட்டவர்களை பரிமாறிக்கொள்ள ஒப்புக்கொண்டிருந்தனர். இதன் கீழ் ரஷ்யாவினால் விடுவிக்கப்பட்ட பலர் 2022ஆம் ஆண்டு முதல் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் என உக்ரைன் ஜனாதிபதி வெரோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். அனைவரையும் விடுவிப்பது தமது முழுமையான கடமை எனவும் எதிரிகளின் கைகளில் யாரையும் விட்டுவிடக் கூடாது என்ற அடிப்படையில் தாம் செயற்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் உக்ரைனை சேர்ந்த 1200 பேரின் உடலங்களை கடந்த வெள்ளிக்கிழமை தாம் கையளித்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எனினும் மொஸ்கோவினால் கையளிக்கப்பட்ட உடலங்கள் இதுவரை கியவ் பெற்றுக்கொள்ளவில்லை என உக்ரைனின் அரச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. விளாடிமிர் புட்டினை யாராலும் தடுக்க முடியவில்லை எனவும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் எனவும் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். மத்திய கிழக்கில் தற்போது நடைபெறும் மோதல்களால் எண்ணெய் விலை உயர்வடையும் எனவும் அது மேலும் ஐரோப்பாவுக்கு பாதிப்பையே ஏற்படுத்தும் எனவும் அவர் கூறியுள்ளார். உதவிகளை குறைப்பதும் உக்ரைனையும் ரஷ்யாவையும் சமமாக நடத்துவது போன்ற எந்தவொரு விடயங்களும் நியாயமற்றது எனவும் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அம்பாறை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் அலுவலகத்தை அகற்றுமாறு அழுத்தம். நாளை எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த உறவுகள் தீர்மானம். வவுனியா உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி அதிகாரத்தை நிறுவ தமிழ் தேசிய கட்சிகள் இணக்கம். சஜித் அணி வசமாகும் வெங்கல செட்டிக்குள பிரதேச சபை அதிகாரம். திருகோணமலை மாவட்ட உள்ளூராட்சி சபை அதிகாரம் தமது கூட்டணியே தீர்மானிக்கும் சக்தி என்கின்றார் அடைக்கலநாதன். தமிழர் தாயக கடற்பரப்புகளில் பலத்த காற்று வீசும் என எச்சரிக்கை. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பலத்த மழை பெய்யும் எனவும் எதிர்வு கூறல். திருச்செந்தூரில் தமிழில் குடமுழுக்கு செய்ய வலியுறுத்தல். இணங்காவிடின் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என சீமான் எச்சரிக்கை. உக்ரைனின் 1000க்கும் அதிகமான உடலங்களை கையளித்த ரஷ்யா மொஸ்கோவுக்கு தடைகளை வலுப்படுத்த கோரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.